ஓ ஓஹோ, இன்னைக்கு
இன்னைக்கு மேல திதி போகணும். இன்னைக்கு காரியத்துக்கு போண்டி.
பாத்தியா? அப்ப நான் செத்துட்டேன். எனக்கு எனக்கு காரியம் காரியம் காரியம்.
தேவடியா
எங்க அம்மாளுக்கு,
உங்க அம்மாவுக்கு திதி கொடுக்கணும் இன்னைக்கு.
ஓஹோ,
அதனால என்ன வேணும் தெரியுமா? இப்ப உங்க பாரு, தர்ப்பம் தர்ப்பம் வேணும்.
ஓ தெற்ப வேணும்.
ஆமா, அது
அந்த கதை எப்படி இருக்கு? ஐயோ
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ அம்மா அம்மா அம்மா, என் காசு போச்சே, புண்ணாக்கு போச்சே, காசு போச்சே, புண்ணாக்கு போச்சே, புண்ணாக்கு போச்சே.
ஐயோ ஐயோ அம்மா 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 அம்மா, என்ன என்ன புள்ள வந்துக்கிற நீ?
அம்மா அடிக்காதீங்கம்மா.
என்ன புள்ள வந்துக்கிறா?
அப்பா
என் புண்ணாக்களை துண்டாங்க புள்ள.
இல்ல
அம்மா
அம்மா
அம்மா,
அம்மா, என் புள்ள எதுக்கு ஈத்து போட்டு அடிக்கிறீங்க?
ஓ ஓ, ஆமா, புள்ள வளர்த்துக்கிறவா, புள்ள புள்ள வளர்த்துக்கிறவா.
என் புள்ள எதுக்கும்மா? அம்மா, என்ன தவறு செய்தது என் புள்ள?
உன் புள்ளையா?
எதுக்கு ஈத்து போட்டு அடிக்கிறீங்க?
ஓ, நான் கஷ்டப்பட்டு அந்த கதையை சாப்பிட்டு என்னை வச்சுக்கின்னு அவன் ஒரு ஒரு நாளைக்கு போய் வர்றான்.
என்னம்மா?
அவனை வச்சுக்கின்னு நான் மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்கி வைக்கிறோம். அதை போய் அதை போய் தின்னுவான் தின்னு தின்னுவானாவா தின்னுவானா தின்னுவானா?
தேவதாசா, இரம்மா இரம்மா, நான் கூட்டு கேக்குறேன். அப்பா தேவதாசா, கண்மணியே, மாட்டுக்கு வைத்திருந்த புண்ணாக்கா தின்ன.
அம்மா அம்மா அம்மா, எனக்கு பசி அதிகமாகி விட்டது அம்மா. அதனால புண்ணாக்கு சாப்பிட்டேன் அம்மா. பசி அதிகமாயிடுச்சு அம்மா.
அப்பா,
அம்மா
பசி எடுக்குது என்ற ஒரே காரணத்தினால் மாட்டுக்கு வைத்திருந்த புண்ணாக்கு எடுத்து தின்பதற்காக அந்த ஐயர் விட்டு வேதையர் அத்தனை பேரும் ஈத்து போட்டு அடிக்கின்றார் அல்லவா?
ஆ
அந்த அயோத்தி நாட்டிலே நாம் இருந்து இருந்து இருக்கும் போது தம்பி கண்மணி, ஐயா வெள்ளி கிண்ணத்தில் சாதோ
அம்மா
அல்லையே ஊட்டுங்கய்யா. வெள்ளி கிண்ணத்திலே என் தங்கமே உனக்கு அன்னம் அது நான் ஊட்டின நல்லவா சாமி.
சத்தனா
ஐயா வெள்ளி கிண்ணத்தில் சாதம் அல்லிய ஊட்டுங்கய்யா. வெள்ளி கிண்ணத்தில் சாதம் இந்த வேதி யாரே மாற்றி தீனி திங்களாகுமோ? இந்த வேதி யாரே மாட்டு தீனி. அப்பா கண்மணி, வெள்ளி கிண்ணத்திலே சாதம் அது என் கையால் ஊட்டினடா எந்த மகனே.
அம்மா
இன்றைக்கு வேதியர் மீட்டு மாட்டு தீனி திங்களாகும் விதி வந்து நேர்ந்து விட்டது. அப்பா அப்பா நான் உனக்கு வடிச்ச நீராகாரம் கஞ்சி தண்ணி வச்சிருக்கிற, பசி என்று சொல்ற, அந்த கஞ்சி தண்ணி எடுத்து அருந்து வாயப்பா.
அம்மா ஆ ஆ ஆ சரிங்க அம்மா.
இன்னைக்கு இதுக்கப்புறம் மாட்டு தீனிக்கு வச்சிருந்த புண்ணாக்கெல்லாம் உண்ண கூடாது சுவாமி.
சரிம்மா.
அரே
நான் புண்ணாக்கு தின்ன மாட்டேன்.
ஏடா புண்ணாக்கு பத்த மோன
ஓ ஐயரே
ஏய்
என் புண்ணாக்கள துண்டா.
ஐயரே, நான் புண்ணாக்கு துண்ணுட்டு உன் பொண்டாடி என்ன போடு போடு அடிக்கிறாயா.
ஆ ஏ சின்ன
ஏய், நான் எங்க வீட்டு ஆம்பளை எங்க வாங்க,
என்னடியா? ஏய் நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்டி.
நான் வாங்க. இன்னைக்கு எங்க அம்மாவுக்கு திதி.
உங்க அம்மாவுக்கு உனக்கு திதி கொடுக்கணும் இன்னைக்கு.
இன்னைக்கு எனக்கு தான் கொடுக்கணும் திதி.
ஏய் உனக்கு
இல்லை நான் செத்துட்டேன் நான்.
உங்க அம்மா கிடியா?
ஓய், எங்க அம்மாவுக்கு ஐயோ ஐயோ.
ஓத்தாக்கு
ஆ
ஓத்தா ஓத்தா ஓத்தாக்கு.
ஆச்சாலும் பாவமாக்குது எனக்கு. எங்க அம்மாவுக்கு திதி கொடுக்கணும்.
ஆமா தர்ப்பம் வேணும்.
ஆ ஓ
என்னால இந்த காலை வசதி போக முடியாது காட்டுக்கலாம்.
ஆ
அதை ஒன்று தண்டு திண்ணி தின்னு உட்காந்துக்கு பாரு.
நான் என்ன சொல்றேன், இங்க பாரு, இங்க பாரு, அப்படி
ஆ என்ன?
இங்க நம்ம வீட்டுல ஒருத்தன் தெண்டு தின்னு தின்னுங்கிறான் பாரு.
ஆமா
எவன அந்த லோகி தாசனோ பூசணும், அவனை கூட்டு இன்னைக்கு தர்ப்ப பறிக்க சொல்லணும்.
அந்த கேசரும். ஆமா ஆமா நீ போக சொல்றியா?
இந்த வார
என் புண்ணாக்கு வந்த மகனே. ஏய் வாடா வா இங்கே
ஐயரே
என்ன நினைச்சுக்கிறான்?
வாரி. என்ன மரம் கூப்பிடுறான்.
என்னடா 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 என்னடா
அம்மா அம்மா அடிக்காதீங்க அம்மா.
வாரி
அம்மா வலிக்குதுமா.
என்னடா
என்னை போய் ஐயர்னு கூப்பிட்றாண்டி.
போடு அப்படியே.
என்னை போய் உடஞ்ச காலம் சொல்றான்.
பாரு, ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, எங்க அம்மாவுக்கு இன்னைக்கு திதி கொடுக்கணும்.
ஆ அம்மாளுக்கு திதி திதி திதிமா.
ஓ
ஓடு ஓடியா பத்துன்னு வா.
ஏ அதான்
ஏய், இன்னைக்கு திதி கொடுக்கணும்.
அம்மா. ஆ ஆ கானகத்துக்கு ஆ
கானகத்துக்கு சென்று எங்க காட்டுக்கு போய் தர்ப்ப
ஆ
யாரோ வேண்டாம்.
இப்படி பாப்படி தர்ப்ப வேப்பில மாங்கொத்து அருகு அருகுமுள்ளு இது பூரா.
ஆ வேப்பில மாங்கத்து அருமூலு அருகம்பில்லு.
ஓ இல்ல
நீ அப்படின்னு அதான் பேசுறேன்.
அம்மா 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 அம்மா, என்னாச்சு? எதுக்கு அடிக்கிறீங்க?
ஓ கானகத்துக்கு போய் அருகம்புள்ளு தெற்ப மாங்கோத்து வேப்பில பரிசுனாலும் போக மாட்டேன் போக மாட்டேன்.
என்னாச்சு? ஆ அம்மா அம்மா அம்மா, இரம்மா.
என்ன புள்ள என்னடி என்ன என்ன நினைச்சிருக்கிறா?
கானகத்துக்கு போய் தெற்கு.
என்ன புள்ள பாத்துக்கிறீங்க?
அம்மா, மயில சொல் மாறவில்லை மான் போல் விழுவேன் கேளா.
தலர்
புடியும் குடியும் காட்டில் தடிப்பாம்பு உண்டோ?
அடி பாம்பு உண்டோ?
என் குழந்தை அது அனுப்பதற்கு என் குடல் அதுவும் கும்மிது ஐயோ ஐயோ.
குழந்தை அதை அனுப்புவதற்கு என் குரல் முழுவதம்மா.
சுவாமி, நான் ஒன்று செய்வேன், இந்த தொகையாலும் அனுப்புவீர் எனது சுவாமி. அம்மா சுவாமி, நான் போறேன் அம்மா.
ஓ ஓ
என்ன யாட்டியே
அம்மா, அந்த காட்டுல
ஓ
கெஞ்சியா என்ன கெஞ்சியா?
தடிப்பாம்பு, யானை, சிங்கம், புலி அத்தனையும் வாழும். மழை சொல் சின்ன சிறு பிள்ளை அம்மா, கருத்து தெரியாத பிள்ளை போய் அனுப்ப வேண்டாம், நான் போய் வரேன் அம்மா.
ஓ ஓ நீ போனா நீ போனா நீ போனா என் வீட்டு மேல எவன் சேர்த்த எவன் சேர்த்த?
எவன் சைடுத்து? யார் சைடுத்து?
ஏன் உனக்கு அதனால தான் நாங்கள் நாற்பத்தி ஆறு வராங்க பொண்ணு கொடுத்தோமா?
நானும் பொண்ணு. ஏய் இந்த பாரு, எனக்கும் என் பொண்டாட்டி வேலை சேர்த்துக்கு கரெக்டாக
ஓ இங்கே வந்து வேலை செய்யுங்க வாங்க, வேலை செய்யறோமா?
ஏம்மா
நான் என்ன சொல்றேன், வீட்டுல எல்லா பொருளும் அங்கங்க எடுத்து போறது எடுத்து போறதே கிடக்குது.
சரி சரி அம்மா.
அதனால நீ வீட்டு வேலை செய்யு. உன் பிள்ளைய சொல்லி அவ ஒண்ணு தனியா போக தேவை.
ஆ ஆ
இது இது மூஞ்ச பாருங்க, மூணு வருஷம் தோரம் கட்ட மாதிரி. இது ஐயர்மா தெருவில் ஐயர் பிள்ளைங்க எல்லாம் போறாங்க, அவன் கூட போறான், தனியா ஒண்ணு அனுப்பல.
ஆ ஆ
நான் போய் சொல்லி ஒழுங்கு மாதிரி தான் அனுப்பு.
சரி அம்மா. அப்பா தேவதாசா, ஆ
அம்மா அம்மா, நான் தெருப்ப உடைக்க போறேம்மா.
போறேன்னு சொல்றியா?
அம்மா
போய் வரேன்னுன்ற வார்த்தை வரவில்லையே பாலகா. போறேன் என்று சொல்றியா?
அம்மா
போறேனோ என்று சொல்ல பொங்குதே என் துயரம் எல்லாம்.
போகிறேன் என்று சொல்ல பொங்குதே எந்த உள்ளம்.
கோமதை பிரிந்து கன்று போ கூர்மையுள்ள எனது பாலா.
அப்பா போறேன்னு சொல்றியா?
அம்மா நான் போறேம்மா.
சரிப்பா போப்பா.
அம்மா அம்மா,
ஐயோ, என் நாவிலும் போ என்ற வார்த்தை தான் வருகின்றது. கடவுள் விட்ட வீதி என்னவோ. சரியப்பா போறியா?
அம்மா நான் போறேம்மா.
சரியப்பா போ.
ஆ போறேம்மாடா, செருப்போடிக்கு போலாமா?
போடா போடா.
சரி ஆம் கைதக்க.
யோகிதாசா,
ஐயா
நாங்கள் வடவண்டபுரமா பெருக்கிறோம்.
ஏ ஏ
தற்ப வேப்பிலை இதெல்லாம் நாங்கள் பெருக்கிறோம்.
ஆ பெருக்கிறீங்க.
நீங்கள் தென்னண்டபுரமா நீ தனியாக போய் பெரி.
ஆ தென்னண்டபுரமா. ஆ பெருக்கிறேன் ஐயா.
ஏன்னா எங்கள் கூட வந்தால் எங்களுக்கு தேவைப்பட்டதெல்லாம் நீ பெருச்சிருவேன்.
ஆ ஆ நான் இந்த பக்கம் பெருக்கிறேன்.
அதனால நீ இந்த புறமா போ, நான் இந்த புறமா போகிறோம்.
ஆ
ஆ
ஏய், நீ வடக்கு பக்கம் போ, இவரு மேற்கு போட்டோம், நீ
இப்படி போலாமா?
நான் வயக்கால போறேன்.
தெற்கு போ.
ஓ இப்படி வரட்டா?
நீ இப்படியே போடு, நீ அப்படி போடு.
செருப்பை அடைக்கிறவே லோகிதாசன்,
ஏ பிராமண பசங்களா, டேய் வடவட்டபுரம் போன வண்டி, நான் மேலட்டபுரம் போனேன்.
ஆமா.
நான் வந்துட்டோம்.
ஆ
அந்த தென்னண்டபுரமா போனானே அந்த பையன் யார்?
ஆ ஆ ஆ
யோகிதாசன். அவன் என்ன காணோம், அவன் என்ன காணோம்.
ஆமா ஆ காணோம்.
அவன் எங்கடா இருப்பான்?
ஏ எல்லாரும் கும்பலா வந்துட்டோம், இன்னும் அந்த சின்ன பையனை காணுமே.
ஆ அவனை காணுமே.
ஆ
ஆ
போய் தேடி பாருங்க.
ஓ சரி சரி.
டேய், அவனை எங்கடா தேடலாம்? எங்க புதரில் காட காணக்க புதரில் எங்கனா புதரில் கூட பூந்துக்கிட்டு இருப்பான்.
ஆ ஆமா, எங்கன்னா புதர் உள்ள போயிட்டு ஆமா, அவனுக்கு அதான் வேலை.
ஆ அந்த புதரிலே தன்னை தேடி முதல்வராய் காடு. ஐயோ ஐயோ ஐயோ, செத்துட்டுக்கிறான்டா யோகிதாச பையன், செத்துட்டுக்கிறான்டா.
ஆமா
ஏய் ஐயா, ஏய் யோகிதாச பையன் செத்துட்டுக்கிறான்.
ஜான்ரா ஜான்ரா
ஐயோ, ஏய் அவங்க அம்மா கேட்பாங்கடா,
அவங்க அம்மா நம்ம என்ன பதில் சொல்றது?
அவங்க அம்மா கேட்பாங்க, என்ன சொல்றது?
அது தெரியலையே.
ஐயோ, ஏய் வா, நம்ம போய் உடனடியாக போய் அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லிடலாம்.
ஆமா
ஆ பாவம் அந்த பையனை, டே டே டே, ஆ பையன் பாவம் நல்ல பையன்டா. ஏய் நல்ல பையன், நம்மள அடான்னு கூட சொல்ல மாட்டான். ஆ?
காற்றுக்கு சென்ற எந்த மகன் கண்மணியே அந்தியாயோ,
கண்மணியே நம்பியாயோ,
வீட்டுக்கு வரவும் காணேன் வெகுதே என் கும்மி ஐயையோ.
வெகுதே எந்த கும்மி ஐயோ.
நாட்டுள்ள மைனர்கள் அனைவரும் நடந்த முன் வந்துட்டாரே,
அவன் நடந்து நான் வந்துட்டாரே.
கேட்டுமே வருவோர் என்றால் கிட்டிட வழியும் வகையதியே
வழிமறியதுவே.
என் சேயன் வரக்கானே, என் சேயன் வரக்கானே. ஐயா சிந்தையம் பாடலானே, என் சேயன் வரக்கானே, என் சிந்தையம் பாடலானே. ஆயமாதை போல அந்தான சொற்படி, ஆயமாரை போல அந்தான சொற்படி ஆரோணம் சென்றான் ஐயோ, அவன் நாரணம் சென்றான் ஐயோ, அவன் ஆரோணம் சென்றான் ஐயோ. மேலங்காதி தன் வருகின்றான் ஐயோ, மேலங்காதி தன் வருகின்றான் ஐயோ. காட்டுக்கு சென்ற என்ன பாலன் கண்மணி இன்னும் வர காணையமே. சூரியன் மறைஞ்சு போய்விட்டது, பொழுதும் போய்விட்டது, இன்னும் என் பிள்ளை வர காணன்னு என் குடல் அது நோகுது அப்பா.
அபயம் அபயம் அம்மா அம்மையாரே எங்கள் அம்மையாரே.
ஆபத்து வந்தாரம்மா.
வா.
நாங்கள் கானகத்தில் சென்றோம் உன்னுடைய மகனாகிய லோகிதாசனோடு.
ஆ
அங்கே சென்றவுடனே கானகத்திலே வடக்கு புறமாக அந்த பையன் சென்றான்.
ஆ ஆ
மேலண்டபுறமாக நான் சென்றேன். தென்னண்டபுறமாக உன்னுடைய மகன் கர்ப்ப பறிக்க சென்றான்.
ஆ ஆ ஆ
அந்த இடத்திலே அரவமாகப்பட்டது தீண்டி அவன் இறந்து கிடக்கிறான்.
ஆ ஐயோ சாமி கல்வழியே, ஐயோ பாலா.
அம்மா.
<laughs>
பழிமொழி கண்டனடா பந்தா உன்னை தேடினேனோ.
சும்மா கதையிலடா.
ஐயா பழிமொழி கண்டனடா பந்தா உன்னை கண்டேனோ. உன்னை. ஐயோ என் புள்ள ஒரு புள்ளாச்சே சாமி. தேவதாசா உன்னை கண்ணுக்கு கண்ணாக வளர்த்த சாமி. நாடும் விட்டு நகரமும் விட்டு மாலையிட்ட பதியானவர் பிரிந்து விட்டு இப்ப நான் ஒன்னையும் பிரிந்து தள்ள தனியாக இருக்கின்றன சாமி. உன்னை எப்படி எல்லாம் ஆராட்டி சீராட்டி வளர்த்திருப்பேன் சாமி. எப்பா உன்னை நான் எப்படா சாமி பாப்பேன் கண்ணாலா. சாமி இன்னொரு ஜென்மத்துல எனக்கு பிள்ளையாடி பறிப்பேடா அப்பா தேவதாசா. ஐயோ தெய்வமே நான் என்ன செய்கிறேன்?
ஐயோ தெய்வமே, நான் என்ன செய்வேன்?
ஐயோ
இறைவா,
ஐயோ தெய்வமே நான் என்ன செய்கிறேன்? என் உடலாக ஐயோ ஐயோ சுவாமி, நீ எங்கடாப்பா கண்ணால இருக்கிற?
ஏய் பேசாத சு.
போனோம் ஏழுமா?
ஏய் ஏய் கதிரா சொல்ல போலாது.
அதேதான் கொஞ்சம் பகலில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அது வே வேறு மந்தாள். என் மந்தாள் இன்னும் ரெண்டு வீட்டில் இருக்குது, ரெண்டு இடத்துல ஓடுனுக்குது. சொன்னல ஏற்கனவே. அதே மாதிரி கொஞ்சம் இட்டாக தான் இருக்குது.
ஓடி உள்ள நாடு குழுக்குதோடா. ஐயா ஓடி உள்ள நாடு குழுக்குதோடா.
மொத்தமாக ஏழு மணி நேரம் ஓட்டிருக்கோம். ஆமாம், ஆறு மணி நேரம் ஓட்டிருக்கோம். ஆறு மணி நேரம் ஆகிடும். ஏய் அங்கே பார்க்கக்கூடாது. ஆமாம், இதுவாகிடும், கட்டாயிடும்.
எங்க போறா? எங்கடி போறா? என்னடி என்ன என்ன நினைச்சுக்கிறா? தொடர்ந்து மண்ணு போட்டு திருவிடுவேன். எங்க போறா?
அம்மா
எங்கடி போறவா? எங்க போறவா? எங்க போறவா?
பிஸ்கெட் வாங்கிட்டு தான், பிஸ்கெட் வாங்கிட்டு தான் பணம் பேசுது.
வீட்டு வேலை வீட்டு வேலை பூரா அங்கங்க அது அது கிடக்குது. எங்க போறவா? எங்கடி போற?
எங்க போறேன்னு கேக்குறேன்.
ஆ
எங்க போறா? எங்க போறா?
அம்மா
எங்க போறா? எங்க போறா? எங்க போறா? எங்க போறா?
அம்மா,
எங்க போறா?
அப்புறம் இதெல்லாம் வீடியோ தெரியுதா?
தற்போடிக்கை எனது பாலன் என் கண்மணியை அடைத்து வைத்தீர்கள் அல்லவா?
இதா இதெல்லாம் வீடியோ தெரியுது
ஆமா.
போன இடத்துல எந்த பிள்ளையை பருவம் சீண்டி பாம்பு கடித்து அவன் மாண்டி விட்டான் அம்மா.
பத்தியாரு. இதா
ஓ ஐயே, பணம் போச்ச என்ன கொண்டு போன, பணம் போச்ச என்ன கொண்டு போன, அந்த சண்டால பாவியா.
சும்மா சும்மா மேலே கீழே அடிக்கிறேன். நான் இதுக்கு உதவுத்தான் உதவாது போகிறேன்.
எதோட கஷ்டமாகும்
நான் என் பணம் போச்சு, என் பொண்ணு பூரா போச்சு அப்படி நாய் போச்சு, கீழே போச்சு.
மந்துச்சு எனக்கு. ஆ ஆ ஆமாம் ஆமாம், அதாடா
என்னடி அடிக்கிற?
உதவாது.
என்னடி அது சொல்லாதியா?
யோ, நீ வரும்போது ஒரு பசு ஒரு கண்ணு கூட்டிட்டு வந்தியே,
டோட்டி வந்து எல்லாமே பஞ்சாயத்து கேட்பான் தானா?
ஆமா
டோட்டி வந்து
அந்த கண்ணு கூட்டி போச்சு பாரு.
ஆமா, கண்டுக்குட்டியா நம்ம வீட்டுல வந்து போனா போனா விட்டாட்டி பாத்துக்கலாம்.
ஐயோ போச்சுடா.
ஏத்து
டேய், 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 டேய். ஏத்து.
நான் விட்டு போகணும்.
எம்மா பணம் பெரிதென்று பேசுகிறீர்.
ஆமா பேசு.
எம்மா குணம் இம்புட்டு கொடிய வருதா.
ஏய் காசம் கசமானாத. ஏ கசமானாத, ஏற்கனவே மந்தாள் வேறு கசம்.
அட குணம் இம்புட்டு தனம் இல்லை என்றாலே மெழுக போல் உருகாதோ இம்மனமோ.
பிரைட்னஸ் பூரா கம்மியாயிடுச்சு உன்னால. ஆ
அம்மா பணம்
ஓ
குருவா
பெரிது பணம் பெரிது என்று பேசுகிறீர்களே அம்மா.
ஆ ஆ
நானே பிச்சை எடுத்தேன் போதுமா.
குழந்தை என்றாலே மெழுகு போல் உருகம்மா.
ஆ
அப்படியேப்பட்ட மனம் உங்களுக்கு இல்லையா அம்மா?
எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, எங்க பணம் தான் எங்களுக்கு முக்கியம்.
பத்து மாசம் என் அங்கத்துல பெத்து எடுத்த அம்மா நான் மாதாவாச்சே.
ஆ ஆ ஆ யார் அவா? நீ மட்டும்தான் மாதாவானியா? நானும் பத்து மாசம் முந்நூறு நாள்ல நானும் கருவேப்பிலை கொத்த மாதிரி புல்லு பெத்தவன் நானும்.
அம்மா நீ தான் ஆச்சும்மா புள்ள பெத்துட்டியா? நான் ஆச்சும்மா நானா புள்ள பெக்கல, நானா புள்ள பெக்கலன்னு என்று கேக்குறீங்களா அம்மா?
ஆமா.
நீ தான் ஆச்சுமா மாதாவா அப்படின்னு கேக்குறேன் அம்மா.
ஆ
நான் மாதாவால் தத்திம் நான் மாதாவால் ஆனாதையரே பெத்த வயிறும் எரியது ஐயரே.
மாதவானாதலையீரே பெத்த வயிறு எரியுதே ஐயீரே.
ஆதாரம் இல்லாமல் ஆரோக்கியம் சென்றாரோ,
ஆதாரம் இல்லாமல் அவர் ஆதாரம் சென்றாரோ,
ஆதாரம் இல்லாமல் ஆரோக்கியம் சென்றாரோ,
அவர் ஆதாரம் இல்லாமல் அவர் ஆரோக்கியம் சென்றாரோ.
அலக்காலம் செய்வதற்கு இப்படி எழுந்தாரும் அம்மா.
நான் மாதவானாதலையீரே பெத்த வயிறு எரியுதே ஐயீரே.
பெத்த வயிறு அது எரியுது அம்மா.
ஓ ஓ ஓ
நான் வானதானதம்மானால் என்னுடைய வயிறு அங்கமாகப்பட்டது எரியுது. தன்னந்தனியா காட்டில் என் பாலனாகப்படவன் இருக்கின்றான். அது பல பூதங்கள் காக்கும். அதனால நான் அடைக்கலம் செய்து விட்டு ஓடி ஓடி வந்துடுறாம்மா. எனக்கு விடை கொடுக்கலாமா?
நீ நீ போய் அந்த புள்ளிய பாக்குறியோ, அவனை எங்க போதுக்கிறியோ, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை.
போலீஸ் கேஸ்ல மாட்டிப்பிட்டியா?
நாளைக்கு எங்க வீட்டுல விசேஷம்.
ஏ தேவடி அமுச்சு ஒரு போலீஸ் நம்மள பிடிச்சி விடுவான்.
நான் எங்க போறேன்?
வேணாண்டி போட்டு உரியா.
நீ நீ ஒழுங்கா ஒரு நல்ல வேலை செய்யற பொம்பளை இட்டு வந்தா பரவாயில்ல.
ஏ ஏ இரியா ஏ இரியா ஏய் இப்ப நான் கூட சொன்னான் அவனுக்கு கேளு.
நீ போய் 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 விடு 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 போய் போய் இல்லையா?
நான் ஏய் ஏய்
ஏ கஷ்டமாடா. ஏய் வேணாம் ஏய்
நீ தானே கூட போனமா? அப்படி வா,
இப்ப நான் கூட போனான்.
ஏய் ஏய் வேணாம் வேணாம்.
வாடா அப்படியே வாடா அப்படி.
பவர் பேங்க் கஷ்டமாடா.
போடு போடா போடு போடா.
அதை அதை கடக்கட்டும் கடக்கட்டும். நீ கூட தானே போன, நீ தானே போற கூட.
நான் வரல இல்லைன்னு சொல்லி
நான் போல நான் போல இமாரி இமாரி இது நச்சாண்டோ
பாரு, நான் என்ன சொல்றேன், எங்க வீட்டுல நாளைக்கு விசேஷம்.
ஏ லோன் போட்டு விட்றான் பாரு அடிக்கு.
ஓஹோ
ஐயோ பட்ட பட்டையா வீங்கிட்டு
அட புறா.
பாரு, நாளைக்கு எங்க வீட்டுல விசேஷம்.
பவர் பேங்கெல்லாம் அடிக்கிறேன் பாரு அவனை.
அதனால வீட்டுல இருக்கு பாரு பத்து மூட்டை நெல்லு, அந்த நெல்லு பூரா குத்தி.
ஆமா ஆ அத பூரா பச்சை அரிசியா தான் குத்தணும்.
ஆமா,
வயசு வீசு பண்ணா, ஏன்னா நம்ம ஜாதியில பச்சை அரிசி தானே பண்றது.
தர்றோம்.
நம்ம என்ன பூரா பச்சரிசி பொங்க வச்சு தின்றுவோம்.
கொஞ்சம் கொஞ்சம் ரகசியமா சொல்லு, மற்றவங்களாம் நம்மளை பார்த்து கத்துக்க போறாங்க.
ஆமா
எப்படி பையா உனக்கு அள்ளி.
அதனால எல்லாம் பச்சரிசி தான் சாப்பிடுறது.
ஆமா
இவ போய் நேரம் புழுங்களை போய் குத்தி புள்ள செத்து போச்சுன்னா புள்ளைக்கு சாப்பாடு செஞ்சுட்டு போடுவா.
ஆ அர்ஜென்ட் பார்த்து சாப்பிடுவா, காவல் இருக்கணும்.
அதான் நான் என்ன சொல்றேன், எங்க வீட்டு ஆம்பளை எப்படி வா,
ஆ இந்த கண்டவனுக்கு பிறந்த பையன் இன்னும் ஒரு காலை உடச்சினா தான் உன் குடும்பம் நல்லா இருக்கும்.
அங்க வா இப்படி.
என்னடியா
பார், உள்ள இருக்கிற பத்து மூட்டை நெல்லியும் வேக்கலாம் கூடாது, பச்சையா போட்டு குத்து போன துணியை ஆம்படியாங்கிறான் பாரு.
ஆஹா ஆஹா
அப்புறமா அனுப்பிச்சு விட்றேன்டா, கம்முனுடா.
வாடா அப்படியே போய் அப்படியே.
என்னடி பண்ணா?
அந்த நெல்லை குத்துனா ஏமா நெல்லு குத்துனா இவன் கையால தள்ளி விடணும்.
இந்த பார், ஓ இந்த பார், அவன் நெல்லு குத்திக்கிட்டே இருப்பான், நீ கையால உள்ள விட்டு தள்ளு.
இவன் இன்னொரு கை.
ஓ குத்து குத்து கை உண்ணுமா?
ஆ உள்ள விடு.